வணக்கம் இது என்னன்னா நான் முன்னாடி இந்த வீட்டில் வந்து ஒரு ஷூட்டிங் சம்மந்தமாக ஒரு வீடியோ ஒன்று நாங்கள் எடுக்க வேண்டியது வெளியில இருந்தப்ப ஷூட்டிங்காக எடுத்த வீடியோ அது அந்த வீடியோ வந்து தேவையில்லாம வேற சேட் பண்ணி அவதூறு பரப்புற விதமா யாரும் பரப்பியிருக்காங்க ஸோ அது விஷயமா கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு தான் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கேன் அந்த அதை வந்து நாங்கள் இது அவதூறு பரப்பி இருக்காங்கன்னு சொன்னவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு இமீடியட்டா அந்த நியூஸ் ரிமூவ் சேனல்லா பாலிமூலிதான் அவங்களுக்கு ஆக்சுவலாக ரொம்ப பெரிய நன்றி சொல்லுவோம் தேங்க்யூ ஸோ மச் அது விஷயமா அதை பரப்பு யார் என்ன அப்படிங்கிறத பற்றி கம்ப்ளைண்ட் கொடுத்து வந்திருக்கேன் ஸோ போலீஸ் வந்து கம்ப்ளைண்ட் ரிசீவ் பண்ணியிருக்காங்க ஆக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்ல அந்த வீடியோவில் எந்த ஒரு கேமராவும் இல்லை அந்த மாதிரி அந்த கமெண்ட்ஸ்லாம் பாத்தீங்களா நீங்க நிறைய இருக்கு அந்த வீடியோவில்

அந்த டைம்ல நான் வந்து இந்த படத்துல இந்த மாதிரி நான் ஒரு என் படத்துல அவர் ஒர்க் அதுக்காக படத்துக்காக இந்த மாதிரி ஒன்று பண்ணணும்னு சொன்னேன் அப்ப வந்து அவர் வந்து தயங்குவாரா அப்படிங்கிறதுக்காக அதை இப்ப நீங்க ஷூட் பண்ணி எனக்கு அனுப்புங்க நீங்க நடிப்பீங்கன்னா இப்ப நீங்க பண்ண முடியுமா பண்ணி காட்டுங்கன்னு சொன்னேன் சோ அதுக்காக அவர் வந்து ட்ரை பண்ணாரு நான் சும்மா விளையாட்டா சொன்ன விஷயம் அப்படியே கீழே போங்க அப்படின்னு சொல்லி சும்மா சொன்னேன் அது போன உடனே உங்களுக்கு தெரியவில்லை நம்ம சமூகத்துல வந்து ஒரு ஆண் வந்து அந்த மாதிரி வந்த உடனே இம்மீடியட்டா உடனே உங்களுக்கு டிரான்ஸெண்டர் நினைச்சுப்பாங்க அப்படி நினைச்சு அடுத்த செகண்ட் ட்ரான்ஸ் என்றா இருந்தால் திருடுவான் இவன் பிரச்சனை பண்ணுவான்னு நினைச்சு உடனே எந்த கேள்வியுமே கேட்காம அவங்க மேல வந்து ஹேர் பண்றது பண்றது ஆக்ட் இதெல்லாம் வந்து செய்ய ஆரம்பிச்சாங்க அந்த மாதிரி ஆக்சுவலா செஞ்சாங்க உண்மைய சொல்றோம்னா ஒரு விஷயத்த சரியா விசாரிக்காம இம்மீடியட்டா ஒருத்தரை வந்து புடிச்சு ஹேர் பண்ணி தாக்கிட்டு ஆக்சுவலா அவங்க பண்ணதுதான் சமூக கூட்டம் நம்ம கேள்வி கேட்கணும்னா அன்னைக்கு ஷூட் மாதிரி ஒரு வந்தாரு அங்க வந்து எதிர்பாராதமா அந்த மாதிரி சம்பவம் நடந்ததுமா இப்ப நான் வந்து அவரோட மனைவி அந்த படத்தோட டைரக்டர் சோ எனக்கு இந்த விஷயம் நடந்த உடனே இமிடியேட்டா எனக்கு தெரிஞ்சிருச்சு நாங்க இமிடியேட்டா போய் அந்த மெயின்டெனன்ஸ்ல ஊர்ல இருந்து வந்த உடனே போய் அவங்களை பார்த்து பேசி இது என்ன ஏதுன்னு கேட்டு விளக்கமும் கொடுத்து முடிச்சுட்டோம் அது எல்லா பிரச்சனையும் அங்கேயே சால்வ் ஆயிடுச்சு இது நடந்து இப்ப ஏழு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு நாங்க இப்ப அந்த வீட்டுல குடியும் இல்ல நாங்க வேற வேறு பாத்திருப்போம் இப்ப வந்து சம்பந்தமே இல்லாம இது இதை வந்து பிரச்சனையா எந்திருப்பாங்க இந்த பிரச்சனை நாங்க யாருன்னு கூட எனக்கு தெரியல கேள்விப்பட்டதை அது வேற ஒருத்தங்க ஆக்கணாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன் அந்த பர்டிகுலர் நபர் வந்து யாருமே எனக்கு தெரியல அவங்க நம்ம பார்த்ததும் கிடையாது கிடையாது எதுக்காக இல்லாம ஒரு பிரச்சனை பண்றாங்கன்னு தெரியல நான் விசாரிச்ச வரைக்கும் நாங்க அங்கிருந்து காலி பண்ணிட்டு வந்தப்புறம் தான் இவங்க அங்க குடியே போயிருக்காங்க அவங்க அந்த நிர்வாகத்தின் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க அந்த கம்ப்ளைண்ட் சம்பந்தமா அத ஸ்ட்ராங் பண்றதுக்காக அந்த நிர்வாகத்தின் மேல தப்பு இருக்குறதுக்காக சம்பந்தமே இல்லாம இந்த வீடியோ வந்து அவங்க யூஸ் பண்ணிருக்காங்க

புகார் யார் மேல அது நான் இப்போ ரிவீல் பண்ண முடியாதுங்க அந்த வீடியோ யார் பரப்பினானோ அவங்க மேல பர்டிகுலரா யாரு என்னன்றது உங்களுக்கு தெரியாது அது சொல்லி கண்டுபிடிக்க சொல்லி சொல்லி இருக்கோம் பட் எனக்கு ஒரு ஆள் மேல இருக்கு ஆனா அது நான் உறுதியா தெரியாம மீடியால சொல்ல முடியாது இல்லங்களா அதனால நான் எந்த பேரும் குறிப்பிட விரும்பல இப்போ அந்த বিল্ডিংல இருக்க புகார் கொடுத்தாங்க அவங்க வந்து சமம் அவங்க தான் குத்துறாங்கன்ற ஒரு யூகத்துல ஆமா அவங்க அந்த பிரச்சனை எழுப்புனவங்க தான் அந்த பிரச்சனை எழுப்புனவங்க தான் இந்த பிரச்சனை ஆமா அப்படி தான் யூகிக்கிறேன் அந்த சம்பவம் எங்க நடந்துது இதுக்கு சம்பவம் எங்க நடந்துது அந்த அடுக்குமா ஐயப்பன் தான்

ஆதாரமும் இல்லாம அதை பத்தி அலசி யாரையும் வந்து வேற வேலை இல்லாம கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க அதுக்கு நம்ம பதில் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல இல்ல மேடம் இப்ப சமூகத்துல அவர் ஒரு முக்கியமான நபர் சரி அது ஒரு ஷார்ட் பிலிமா இருந்தா அதுக்கான உபகரணங்களோடு இருந்தா பரவாயில்ல சரி திடீர்னு சார் வந்து அந்த மாதிரி வரும்போது திடீர்னு வந்து இப்போ அவரை வந்து ஒரு ஒரு ரோல் மாடலா இத்தனை ஃபாலோ பண்றவங்க இருப்பாங்களா இது சடனா உங்களுக்கு பார்க்கும் கொஞ்சம் தப்பான பிம்பமா வருது அதுக்காக சார் இல்ல அரசியல் ரீதியான இந்த மாதிரியான அவதூறு வந்து தொடர்ந்து இருந்துட்டுதான் இருக்கு அரசியலுக்கு வந்த நாளில இருந்தே நம்மளால இப்படிதான் வன்முறை வந்து தொடுத்துட்டு இருக்கிறாங்க உன்ன என் குடும்பத்தை பத்தி ஆச்சரியமாக பேசுறது அந்த மாதிரியான விஷயங்கள் அப்புறம் என்ன பத்தியே தவறுதலான முறையில இது பண்றதுன்ற மாதிரி தொடர்ந்து இருந்துட்டுதான் சோ அதுல இது ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி கடந்து போவது ஏன்னா இது குறிப்பா இது ஒரு டெஸ்ட் குரூப்புக்காக பண்ண ஒரு விஷயம் ஒரு ஆண் வந்து கைவிட டெஸ்ட் குரூப் சமூகத்துல வந்து இந்த அளவுக்கு அதை ஒரு வீடியோ எடுத்து அதை ஸ்ப்ரெட் பண்ணி சம்பந்தம் இல்லாம அதுக்கு கீழே எவ்வளவு அச்சுகமான கமெண்ட்ஸ் போடுறது அப்படிங்கிறது அது அது என்ன வார்த்தையும் இல்லை சொல்லி அதை விவரிக்கிறது அந்த நைட்ல வெளியே வரணுன்ற எந்த நைட்ல வந்து நீங்க நான் டெஸ்ட் போட்டு என் வீட்டு வாசல் வெளியில வர்றது உங்களுக்கு அது யார் நைட்ல என்ன உங்க வீட்டு உள்ள எங்க காரிடார்ல நடந்து வந்தது போது நடந்தது ஆமா எங்க காரிடார்ல நடந்து வந்த நடந்தது

நீதி நம்மளை காப்பாத்து நம்பிக்கை அதனால